மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆங்கில மாதம் பொறுத்தவரையிலும் இப்போ சிம்மராசியை பற்றி பார்க்கலாம். இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் சூரியன் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாரு. மற்ற கிரகங்களால் எந்த நன்மையையும் எதிர்பார்க்கறதுல பயனில்லை. சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பணம் விரயமாகும். அன்றாட பணிகளில் மிகவும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதுனால கவலை தரும்படியான பிரச்சனை எதுவும் ஏற்படாது. சுக்கிரன் ஆதரவாக இருக்கார், எண்ணங்கள் நிறைவேறும். வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு கிரகநிலைகள் அனுகூலமாக இருக்குது. ராசி அதிபதி சூரியன் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய இனிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைக்கெல்லாம் தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நேரம் என்பதனால வெளியாட்களிடம் பேசாமல் இருக்கிறது நல்லது. உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் விலகி பண வரவும் இருக்கும். சொத்து வாங்கும் விஷயத்தில் மிகுந்த கவ மிகுந்த கவனம் தேவை. எல்லா வகையிலையும் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் கைகூடும். எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியிலும் அனுகூலம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். வருமானமும் உயரும். வியாபாரம் வெற்றி நட போடும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிப்பீங்க. வெளியூர் செய்தி மகிழ்ச்சியை தரும். விஐபிகளெல்லாம் அறிமுகமாவார்கள். வழக்கு சாதகமாக முடியும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். சகோதர வகையிலையும் உதவிகள் உண்டு. தீராத கவலைகள் உங்கள் புத்தியை மாற்ற படாது பாடுபடும்.
நேராகவே உங்களை வஞ்சிச்சு பொருள் பறிக்கவும் நாசக்காரர்கள் உறவு உங்களை நெருங்கி வருது. கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக இருங்க. நெஞ்சந்தெடுக்கடிபடியான சஞ்சலங்களை எல்லாம் அனுபவிக்க தெய்வம் உங்களை சோதனை செய்யும். கவலையே பெரிதாகி கண்ணீர் விட செய்வது மட்டும் இல்லாமல் குடும்பத்தினருக்கு பகையாக நடக்கும்படியான காரியங்களும் ஏற்றிருக்கிறதுனால உங்கள் மனம் பலவிதமாக அலமோதும். எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் எதிர்ப்பும் பொல்லாப்பும் பொறாமையும் பல நஷ்டங்களும் உங்கள் தலையை கவிழ்க்க செய்யும். திசாநாதம் மோசமான நிலையில் இருக்கிறதுனால உற்றார் உணவினரும் விஷப்பாம்பை கண்டா எவ்வளவு கோபம் ஏற்படுமோ அதுபோல உங்களை தூஷிப்பாங்க. இதையெல்லாம் நினச்சி குடும்பத்தையே விட்டு பரதேசமாக போய்விடலாமா என்று எண்ணினாலும் பந்த பாசமானது எண்ணத்தை எங்கும் ஓட விடாம இழுத்து பிடிச்சிக்கிறது. இந்த கவலை பார்த்தீங்கன்னா சுமார் அஞ்சு வருஷமா உங்களோட ஆர்வத்தை கெடுத்து வருது. இந்த கொடுமையினால உங்களை படைச்ச ஆண்டவனை நோக்கி என் வாழ்க்கையானது எக்காலமும் இப்படித்தான் இருக்குமா, ஈனமான நிலையில இருக்க வேண்டுமா அல்லது வேறு கதி மோட்சம் உண்டா என்று ஆண்டவனை நினைத்து வருகின்றீர்கள். கவலைப்படாதீங்க. உங்கள் கவலைகளில் தெளியவும் இது ஒரு அவசரம். சிம்மராசியை பொறுத்தவரையிலும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள லட்சுமி நாராயணர் கோவிலில் போயிட்டு லட்சுமி நாராயணன் தினமும் பூஜிச்சுட்டு வாங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரும். அப்படி இல்லை அப்படின்னா திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோவிலில் ஜலநாராயணன் இருப்பார். அந்த ஜலநாராயணனுக்கு உங்களால் முடிஞ்ச தாமரை மலர்களை வாங்கி அவருக்கு சமர்ப்பிக்கும் போது உங்களோட பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறையும்.